ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் மூலமாக நாம் ஜெகம் புகழும் மகம் என்பதாக வெகு விமரிசையாக ஸ்ரீரங்க கஷேத்திரத்தில் ஸ்ரீமத் அகோபிலமடத்தில் தற்பொழுது 46வது பட்டத்தில் எழுந்தருளி அருளாளராக நமக்கெல்லாம் அனுகிரகத்தை வாரி வழங்கும் வள்ளலாக சேவை சாதிக்கக்கூடிய ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகன் அந்த மகனீயருடைய 70வது திருநக்ஷத்திரம் பிறந்தநாள் கொண்டாட்டங்களை நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். தினந்தோறும் பல பெரியோர்கள் மற்றும் அந்த அழகிய சிங்கருடைய சிஷ்யர்கள், அவருடைய அனுகிரகம் பெற்ற பக்த சிகாமணிகள் என்று பலரும் தங்கள் அனுபவங்களை நம்மிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பழமொழி தமிழ்ல உண்டு, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பதாக சொல்லுவோம். ஆங்கிலத்தில் அதை மேன் ப்ரப்போஸ்ட் god டிஸ்போஸ்ட் அப்படின்றதாக சொல்லுவார்கள். ஆனால் நம்மை நினைக்க வைப்பதும் தெய்வம்தான் என்பதை நாம் உணர்வதே இல்லை. பகவான் கண்ணன் கீதையில சொல்லும் பொழுது மத்த ஸ்மிருதிஹி ஞானம் அபோகனஞ்ச என்று சொல்லுகிறான். அர்ஜுனா, ஒருவன் ஒரு விஷயத்தை எண்ணுவதற்கும் அல்லது ஏற்கனவே அவன் தெரிந்து கொண்டதை மறந்து போவதற்கும் என்னுடைய சங்கல்பம்தான் காரணம் என்று சொல்லுகிறான். அவனுடைய திருவுள்ளம் இருந்தது என்றால், அவன் நம்மை தூண்டினான் என்றால் நாம் நம்முடைய காரியங்களை செய்ய முடியும். அப்படி அவனுடைய அனுகிரகம் இல்லை என்றால் நமக்கு அது எதுவுமே நடக்காது. அவனன்றி ஒரு அணுவும் அசையாது அல்லவா? அதுபோன்று அழகிய சிங்கர் நம்மை நினைத்திருக்கிறார். அந்த சமயத்தில் நாம் அவருக்கு முன்னே சென்று நின்றால் எத்தகையதொரு அனுபவம் ஏற்படும். அவர் நம்மை நினைத்ததை நாம் நினைத்து பார்த்திருக்க முடியுமா? ஆனால் எம்பெருமான் அவரை நாம் இன்று சென்று சேவிக்கும்படியாக தூண்டி விடுகிறான். அப்பொழுது உன்னை நினைத்தேன், உனக்காக காத்திருந்தேன் என்று அவர் சொன்னால் அது எத்தகையதொரு அனுபவத்தை ஏற்படுத்தும். அத்தகைய ஒரு அனுபவத்தை நமக்கு தருவதற்காகத்தான் கீழப்பழுவூர் ஸ்ரீவே கல்யாண வெங்கட்ராமன் அவர்கள் இன்று நம்மிடையே இருக்கிறார். அவருடைய அனுபவங்களை நாம் அனுபவிக்கலாம்.
அகுதோ ஜனுஷா பாவி பாவயா யஸ்ய ஹேஷயாஸ்தி மே வஸ்து மேதா ஏ கந்தரோபரி சைந்தவம் வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்தத்ரயந்தசாரமனவத்யகுணம் புதாக்ர்யம் நாராயணாத்ய யதிதுர்ய கிருபா விக்ஷிப்தம் ஸ்ரீரங்கநாதிதிசேகரமாஸ்ரயாமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீரங்கநாதேதீந்திரமகாதேசிகாய நமஹ.
அதாவது நமக்கு ஸ்ரீ வைஷ்ணவ பரம்பரையில் குரு பரம்பரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பரம்பரை, இங்கிலீஷில் சொல்லணும்னா லீனேஜ், அதில் நமக்கு முக்கியமானவர்கள் நம்மளுடைய பூர்வாச்சாரியர்கள். பூர்வாச்சாரியர்கள்னா இப்போ இருக்கிற ஆச்சாரியனுக்கும் முன்னாடி ஆச்சாரிய பரம்பரையில் இருந்தவர்கள். அந்த பரம்பரையில் லக்ஷ்மிநாத சமாரம்பாம் அப்படின்னு லக்ஷ்மிநாதனா இருக்கக்கூடிய சாக்ஷாத் பெருமாள் அவர் தொடக்கமாக நாத்த யாமுன மத்தியமாம், நாத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாத்தமுனிகள் அவர் யாமுன ஆள வந்தார், மத்தியமாம் இவா நடுவில் இருந்து அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் இப்போ இருக்கிற ஆச்சாரியன் பரியந்தம் வந்தே குரு பரம்பராம், அந்த குரு பரம்பரைக்கு நான் வணங்குகிறேன் அப்படின்னு சுவாமி கூரத்தாழ்வான் சொன்ன இந்த தனியன், அவர் அருளி செய்த தனியன். இதுல அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இப்போ ஸ்ரீமத் அகோபில மடத்தில் 46வது பட்டத்தை அலங்கரிக்கும் ஸ்ரீமத் அழகியசிங்கர், பல விசேஷங்கள் கூடிய இந்த அழகியசிங்கரானவர் இப்போ ஆஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிம்மாசனத்தில் இருக்கின்றார். அவர் பல விசேஷங்களை உடையவர். அதாவது பூர்வாசிரமம், அதாவது இப்போ சந்நியாசாசிரமத்துக்கு முன்னாடி பூர்வாசிரமம் அப்படின்னு சொல்றது உண்டு. அந்த பூர்வாசிரமத்துல பல யாக யஜ்ஞங்கள் செய்தவர். அதாவது அதை குலசேகர ஆழ்வார் சொல்றச்ச கூட இருமு பொழுதேத்தி எல்லையில்லா தொன்னரிக்கண் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இருமு பொழுதேத்தி 5 வேளை, ஒரு நாளைக்கு 5 வேளையா பிரிச்சிருக்கான். அந்த 5 வேளையில் 2 வேளை, அதாவது கார்த்தால சாயங்காலம், இந்த 2 வேளைகளிலும் அக்னிஹோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நித்திய அக்னி காரியம் அதை பண்ணணும். பிராமணர்களாக பிறந்தவர்கள் அத்துணை பேருமே அந்த சந்தியாவந்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டாயமான அந்த கடமையை செய்த பிறகு இந்த அக்னிஹோத்திரமும் கட்டாயமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த அக்னிஹோத்திரத்தை மிக விமர்சையாக தினமுமே அனுதினமும் இருமுப்பொழுதேத்தின் ஆழ்வார் சொன்ன அதே வகையில அவர் சொல்லியிருக்கார், அவர் பண்ணியிருக்கார். அந்த மாதிரி நம்ம ஸ்ரீமத் அழகியசிங்கர் அப்பேற்பட்ட விசேஷத்துடன் கூடியவர். இவர் ஆஜீவன் சடகோபன் தொடக்கமாக 46 பட்டம், அதில் 46வது ஜீராக இப்போது இருக்கிறார். அவருடன் ஏற்பட்ட அனுபவமானதை சிலதை அடியன் இப்போ பகிர்ந்துக்கிறேன்.
நமக்கு எப்பவுமே எந்த ஒரு கஷ்டங்களா இருந்தாலும் நமக்கு அதற்கு ஒரு நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்யூஷன் கொடுக்கறது நம்மளோட ஆச்சாரியர்கள் தான். இப்போ நமக்கு ஏதோ ஒரு மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு சைக்காலஜிஸ்ட் ஆர் சைக்காட்ரி யார் பார்க்குறோமோ அவ வந்துட்டு நமக்கு இதெல்லாம் பண்ணு, உனக்கு அந்த மனசானது தெளிஞ்சிரும், இந்த பிரச்சனையிலேருந்து உனக்கு ஒரு விடையானது கிடச்சிரும் அப்படின்னு சொல்றா இல்லையா? அதன்படி அந்த மாதிரி நம்ம ஆச்சாரியர்கள் ஸ்ரீமத் அழகிய சிங்கரும் அதே தன்மை உடையவர். என்ன சொன்னாலும் நம்ம இப்போ ஒருத்தர்கிட்ட நமக்குன்னே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட், நம்மளோட ஒரு தோழர் தோழி சொல்கிறோம்னு, இப்போ நம்ம ஒரு காலேஜில் படிக்கிறோம், ஸ்கூலில் படிக்கிறோம்னா இவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற மாதிரி நமக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக நம்மளோட ஆச்சாரியர்கள் நம்மளோட தினம் தினம் வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி ஒரு நாள் ஏதோ ஒரு தம்பதியினர், அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவ வந்து அழகிய சிங்கரை சேவிக்கிறதுக்கு வந்திருந்தா மடத்துல. கார்த்தால அபிகமன ஆராதனம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மின்ற சிம்மனுடைய விசேஷமான ஆராதனம். அகோபில மடத்துக்கே சிறப்பானது அந்த அபிகமன ஆராதனம். ஏன் என்றால் அந்த அபிகமன ஆராதனத்தில் தான் ஸ்ரீமத் அழகிய சிங்கருக்கு பல பெருமாளுடன் பேசக்கூடிய அந்த வாய்ப்பானது அந்த அபிகமன ஆராதனத்தில் தான் அழகியசிங்கர்களுக்கு ஏற்படும். கார்த்தால இப்போ நடுவுல இந்த அகோபில மட பரம்பரையில நடுப்பற அலங்கரித்திருந்த ஒரு அழகிய சிங்கருக்கு அதே மாதிரிதான் பெருமாளுடன் தினமே பேசுவார் அவர். கார்த்தால விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் தரிசனம், அதற்கு முன்னாடி அந்த திரையை திறக்கிறதுக்கு முன்னாடி அடியேன் உள்ள வரலாமான்னு கேட்டுட்டு வர்றார். அதே ரீதியில ஸ்ரீமத் அழகிய சிங்கரும் அதே போல்தான் இன்னைக்குமே உள்ள அந்த பெருமாள் ஆராதனத்துக்கு முதல் விஸ்வரூபம் பண்றதுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி பெருமாள்கிட்ட நின்று கை கூப்பின்னு ரெண்டு தடவை இப்படி பார்ப்பார். அதாவது பெருமாள்கிட்ட மானசீகமா பேசுவார். நான் உள்ள வரலாமா, உங்களுக்கு எப்படி சேவார்த்திகள்லாம் காத்துன்னு இருக்காளே, உங்களை சேவிக்கிறதுக்கானும் காத்துன்னு இருக்காளே, அவளுக்கெல்லாம் நீங்க கொஞ்சம் வந்து அனுகிரகம் பண்ணக்கூடாதா, அவளுக்கு சேவை சாதிக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறா போல ஸ்ரீமத் அழகிய சிங்கர் தினமுமே அந்த மாதிரி பண்ணுவார். அதே மாதிரி அன்றைய தினமும் அதே போல் செய்தார். உள்ள வரத்துக்கு முன்னாடி கையில் திருதண்டம், அதாவது சன்னியாசிகளுக்கு அந்த தண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய கையில மூங்கில் குச்சி வச்சுட்டு இருக்கா இல்லையா, அந்த குச்சி அதிலே நிறையா மாறுபாடுகள் உண்டு. அதாவது அத்வைதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகளுக்கு ஏகதண்டம் அப்படிம்பா, மாத்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய மத்வாச்சாரியருடைய அந்த பரம்பரையில வந்தவா அவளுக்கு த்விதண்டி அப்படின்னு பேர், அவ ரெண்டு குச்சி வச்சுப்பா. அதே மாதிரி ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு திருதண்டம் பிரதானம். ஸ்ரீ வைஷ்ணவ சன்னியாசிகளுக்கு திருதண்டமானது ரொம்பவே பிரதானம். அப்படி அந்த திருதண்டத்தை கொண்டு அவர் வந்தனம் செய்து விஸ்வரூபத்துக்கு எல்லாம் தயார் செய்து கொண்டிருந்தார். அப்போ ஒரு தம்பதியினர் வந்து மனமுருகி ஏதோ அழகிய சிங்கர்கிட்ட பிரார்த்திக்கணும் அப்படின்னு காத்துன்னு இருக்கா, பெருமாளை சேவிச்சுட்டு அழகியசிங்கர்கிட்டும் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி காத்துன்னு இருக்கா. அப்படி காத்துன்னு இருக்கிற வேலையில விஸ்வரூபமாச்சு. அதுக்கு மேற்கொண்டு சாற்றுமுறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விசேஷமான ஆராதனம் அதாச்சு. அதெல்லாம் ஆன பிற்பாடு இந்த தம்பதியினர் ஸ்ரீமத அழகிய சிங்கரை சேவிக்கிறதுக்கு வந்தா. வந்து சேவிச்சுட்டு அவ ஏதோ விஞ்ஞாபனம் பண்ண போனான். அழகியசிங்கர் அதுக்கு முன்னாடியே அவ பேரை சொல்லி, நீ இன்னார் தானே, நீ இந்த ஊரை சேர்ந்தவன் தானே, உன்னோட பொண்ணுக்கு நீ பார்த்துட்டு இருந்தியே, அது எப்படி அமைஞ்சுதா, நல்லபடியா நடந்துதா அப்படின்னு கேட்டான். அவ வந்தது அப்புறம்தான் அந்த தம்பதியினர் வந்து சொல்றா வெளில வந்து, நாங்க எங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், அந்த அது இந்த மாதிரி வரன்கள்லாம் பார்க்க ஆரம்பிக்கணும், அதற்கு தான் அழகியசிங்கர்கிட்ட அந்த நியமனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்மிஷன் அது கேட்கறதுக்கு வந்தோம். கடைசியில் எப்படி எங்கள் திருவுள்ள குறிப்பு அழகியசிங்கருக்கு எப்படி தெரிஞ்சுட்டாருன்னே தெரியல, அழகியசிங்கர் கரெக்டாக வந்துட்டு அதை கேட்டுட்டார், எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு அவ கண்ணீர் மல்க அதை சொன்னான் வந்து. அப்படி அந்த மாதிரி நம்ம ஆச்சாரியர்கள், அதுவும் ஸ்ரீமத் அழகியசிங்கர் தன்னுடைய சிஷ்யன் தன்னுடைய சிஷ்யன் அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றிவிட்டாலே, இவன் நம் சிஷ்யன் அப்படின்னு அவருக்கு எண்ணத்துல தோன்றிவிட்டாலே இந்த மாதிரிலாம் வந்து அவருக்கு புரிஞ்சக்கூடிய அந்த ஒரு இது தானா அவருக்கு தெரிய வருது. அப்படி இருக்கிற ரீதியில அந்த தம்பதியினர் அந்த மாதிரி சொன்னான். இது ஒரு அனுபவம். ரெண்டாவது அனுபவம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம கோவிலுக்கு போனோம் அப்படின்னாக்க பெருமாள் சேவிப்போம். பெருமாள் சேவிச்சுட்டு நமக்கு தெரிஞ்சவா 4 பேர் இருந்தான்னா போயிட்டு பேசிட்டு அப்படின்லாம் நம்ம பண்றது உண்டு. அப்படி ஸ்ரீமத் அழகியசிங்கர் திருவள்ளூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு எவ்வளூர், அது திருமங்கையாழ்வார் சொல்றச்ச காசையாடை மூடியோடி காதல் செய்தான் அவனூர் நாசமாக நம்பவல்ல நம்பி நம்பெருமான் வேய நின்ற தோள்மடவார் வெண்ணையுண்டான் இவரென்று ஏச நின்ற எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே அப்படின்னு திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட அந்த திவ்யக்ஷேத்திரம் திரு எவ்வுள் திருவள்ளூர். அதற்கு ஸ்ரீமத் அழகியசிங்கர் ஒரு தடவை தெப்போத்சவம், அதாவது தெப்போத்சவம் நமக்கு தெரியும், அந்த தெப்பம் அப்படின்றது நம்ம பல இடங்கள்ல சேவிக்கலாம். அந்த தெப்போத்சவம் திருவள்ளூர்ல அன்றைய தினம் முதல் நாள் அதற்கு ஸ்ரீமத் அழகியசிங்கர் மங்களாசாசனத்துக்காக ஏழி இருந்தார். அப்படி ஏழி இருக்கிற சமயம் அவர் மூலஸ்தானத்துக்குள்ள உற்சவட்ட மங்களாசாசனமாகி அவர் தெப்போத்சவத்துக்கு புறப்பட்டு சென்ற பிறகு மூலஸ்தானத்துக்கு கருவறையினுள் ஸ்ரீமத் அழகியசிங்கர் உள்ளே சென்றார். உள்ளே சென்றவுடன் பார்த்தாக்க பெருமாளினுடைய திருமுகத்தில் அப்படி ஒரு மலர்ச்சி. என்ன அப்படின்னா, ஆஹா, நம்மளுடைய ஜீயர் சுவாமிகள் நம்மளை பார்க்கறதுக்கு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி பெருமாள் முகத்துல அப்படி ஒரு முகமலர்ச்சி அவருக்கு பிரைட்டா இருந்தது. பெருமாளுக்கு அப்படி ஒரு புன்னகை அவருடைய முகத்துல இருந்தது. அப்படி ஸ்ரீமத் அழகியசிங்கர் சன்னதியினுள் போனார். போன பிற்பாடு மரியாதைகள் ஆச்சு. அந்த பரிவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மரியாதைகள், மாலைகள், ஸ்ரீஷடாரி மரியாதையுடன் எல்லாம் ஆயிற்று. அப்படி இருக்கிறதுல பட்டர்கள், அர்ச்சகா அவெல்லாம் ஸ்ரீமத் அழகியசிங்கர் பெருமாள் மட்டும் கர்ப்பகிரகத்துல இருக்கார். அர்ச்சகாலாம் வெளில வந்துட்டா. சன்னதி கதவை சாத்தியாச்சு. அழகியசிங்கர் பெருமாளை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கார். அவர் பிரார்த்திச்சுட்டு இருக்கிற சமயம் ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷ காலத்துல ஸ்ரீமத் அழகியசிங்கர் ஏதோ பெருமாள்கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு மட்டும் தெரியறது. அது என்ன பேசுறார் ஏதுன்னு தெரியல, ஆனா பேசிட்டு இருக்கார். அடுத்த ஒரு 2 நிமிஷத்துல திருப்பி ஏதோ ஒரு எதிரொலி, அதாவது ஒரு பதிலானது கம்பீரமான ஒரு குரல். அந்த மாதிரி ஒரு குரல் நம்ம எங்கேயுமே கேட்க முடியாது. ஒரு குரலில், கம்பீரமான ஒரு குரலில் யாரோ பேசுவது போல் தோன்றிட்டு இருந்த குரலை கேட்கறச்சே மேனி சிலிர்த்துது. அப்புறம்தான் புரிஞ்சுது, இந்த தெய்வீக மகாபுருஷரான ஸ்ரீமத் அழகியசிங்கரிடம் சாட்சாத் தெய்வமான ஸ்ரீ வீரராகவனே பேசிக்கொண்டிருக்கிறான் அப்படின்றது புரிஞ்சுது. ஆக ஸ்ரீமத் அழகியசிங்கர் அப்பேற்பட்ட ஒரு மகான், அந்த மகானுக்கு பெருமாளுடன் பேசக்கூடிய அந்த ஆற்றலும் இருக்கிறது அப்படின்ற அந்த ஒரு அனுபவமானது அப்பதான் வந்தது, அப்பதான் தெரிய வந்தது. ஏன்னா நம்மளுக்கு சுத்தி அஜ்ஞானம், நமக்கு எது தெய்வீகத்தன்மை, யார் வந்துட்டு மேம்பட்ட புருஷால்னா நமக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா நம்மெல்லாம் லௌகீகம், நம்மளாம் இந்த சம்சாரத்திலேயே உழண்டு உழண்டு நமக்கு எது தெய்வீகம் எது லௌகீகம் எது அப்படின்றது நமக்கு அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் அது தெரியவே தெரியாது. அப்போ அந்த இடத்துல தான் என்னை போற ஒரு சம்சாரி, நான் சாதாரணமான ஒரு பட்டவனுக்கும் சாதாரண பட்டவனுக்கும் தெரிய வந்தது, இப்பேற்பட்ட ஸ்ரீமத் அழகியசிங்கர் ஒரு மகா ஆச்சாரியர், இப்பேற்பட்ட ஆச்சாரியனுக்கு பெருமாளுடன் பேசக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கிறது. பெருமாள் இவர் பேசுறார் அப்படின்னாக்கா பெருமாள் அதற்கு திருப்பி பேசுறானே, அப்போ இருவருக்குமே உள்ள அந்த நெருக்கமானது தெரிய வந்தது. எப்பேற்பட்ட ஒரு உறவு அப்படின்றது தெரிய வந்தது அந்த ஒரு அனுபவத்தின் மூலம். இது நடந்தது. இதற்கு அப்புறம் இன்னொரு அனுபவம் அடியனுக்கு என்ன அப்படின்னாக்க, நம்மளுடைய ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு நித்தமுமே செய்யக்கூடிய கர்மாக்களில் முக்கியமானது என்னவென்றால் தினம் ராமாயணம் வாசிப்பது. தினம் ராமாயணம் வாசிப்பது என்பது உக்காந்தோம் ஒரு ஸ்லோகம் வாசித்தோம், ரெண்டு ஸ்லோகம் இல்லை, ஒரு சர்க்கம் வாசிக்கிறது. அந்த காலத்துலலாம், அதாவது ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி பெரியவாள்லாம் சொல்லி கேள்வி என்ன அப்படின்னாக்க, ஒரு பாகத்தை, அதாவது இப்போ பாலகாண்டம்னாக்கா அந்த பாலகாண்டத்தை ஒரே நாளில் முடிக்கிறதுன்னு சில பெரியவாள்லாம் பண்ணியிருக்கா அப்படின்லாம் சில பெரியோர்கள் சொல்லி அடியேன் கேட்டது உண்டு. அதன்படி ஸ்ரீமத் அழகியசிங்கர் நிச்சயமே ஒரு சர்க்கம் பாராயணம் பண்ணுவார். ஒரு சர்க்கம் அப்படின்னாக்க ஒரு 70 ஸ்லோகம் சேர்ந்தது, ஒரு 70லேருந்து ஒரு 100 ஸ்லோகங்கள் சேர்ந்தது ஒரு சர்க்கம். எப்படிப்பட்ட அலுவல்கள் இருந்தாலும், அலுவல்கள்னாக்க எந்த காரியம் எப்ப அதாவது நம்ம யதிகள் சன்னியாசிகளுக்கு பலவிதமான அனுஷ்டானங்கள் உண்டு. அந்த அனுஷ்டானங்கள் இடையிலும் ஸ்ரீமத் அழகியசிங்கர் எந்த காரியம் வந்தாலும் அனுஷ்டானங்களை தவிர எந்த காரியங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட விஐபிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்பேற்பட்ட விஐபிஸ் வந்தாலும் நிச்சயம் ராமாயணம் வாசிக்கிறது அப்படின்ற அந்த ஒரு காரியமானது அழகியசிங்கர் இன்னைக்கு பரியந்தம் விட்டதே இல்லை. அப்படி இருக்கிறதுல அன்றைக்கு ஸ்ரீமத் அழகியசிங்கர் ராமாயணம் வாசித்து கொண்டு இருந்தார். வாசித்து கொண்டு இருக்கிறச்ச அடியன் அழிசிங் ஏதோ ஒரு தோன்றிது, அழகியசிங்கரை போய் சேவிச்சுட்டு வரலாம் அப்படின்னு தோன்றிது. அப்படி தோன்றின்னு இருக்கிறச்ச போய் சேவிச்சேன். சேவிச்சுட்டு இருக்கிறச்ச அங்கே இருக்கக்கூடிய கைங்கரியப்பரர்னாக்கா அழகியசிங்கருக்கு உதவியாளர், அவர் வந்து முந்திரி திராட்சை இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தார். ஒரு தொன்னையில கொண்டு வந்து கொடுத்தார். அடியேன் அதை வாங்கிட்டு வச்சுட்டேன். வச்சுட்டதும் அவர் சொன்னார், இதை அழகியசிங்கர் பிரசாதம் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். சரின்னு அடியேன் வச்சுட்டேன். வச்சுட்ட பிற்பாடு ஸ்ரீமத் அழகியசிங்கர் அங்கே உள்ள அவருடைய அந்த அறையிலிருந்து சிம்மாசனத்துக்கு ஏறினார். சிம்மாசனத்துக்கு ஏறினதும் நான் கையில இந்த தொன்னையை வச்சுட்டு இருக்கேன் இல்லையா, இதை பார்த்துட்டார் அழகியசிங்கர். பார்த்துட்டு என்ன வச்சுட்டு இருக்கேன்னு கேட்டார். அடியேன் இது கொடுத்தா அடியன் அப்படின்னு சொல்லி அடியன் காண்பித்தேன். அந்த இதுவா, இது நான் கார்த்தால ராமாயணம் வாசனும் இல்லையோ, இதை நானே உனக்கு கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனா இவனே கொண்டு வந்து கொடுத்துட்டான். நான் உனக்கு கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனா இவன் கொண்டு வந்து கொடுத்துட்டான், சரி இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பிடி பல மந்திராட்சதையும் எடுத்து கொடுத்து, இந்தா நன்னா நீ மேற்கொண்டு அத்தியனம் பண்ணு, நன்னா ராமாயணம் நீ வாசிக்க ஆரம்பி அப்படின்னு சொல்லி அக்ஷதையை கொடுத்தார். அது ஒரு பெரிய அனுகிரகம். இதுல என்ன ஆச்சரியம்னாக்க, அன்னைக்கு ஏதோ தோணிது ஸ்ரீமத் அழகிய சிங்கரை நம்ம போய் சேவிக்கணும் அப்படின்னு தோணிது. அது ஏன்னு தெரியல. ஒருவேளை ஸ்ரீமத் அழகிய சிங்கர் என்னை பத்தி மனசுல நினைச்சதுனாக பெருமாள் வந்து இதை நடத்தி கொடுத்துருக்கான். அழகிய சிங்கர் மனசுல நினைச்சத பெருமாள் வந்து என் மனசுல இந்த மாதிரி அழகிய சிங்கர் உன்னை பத்தி நினைக்கிறார், நீ போய் அவரை பாரு, அவர் ஏதோ உனக்கு கொடுக்கறதுக்கு வச்சிருக்கார் அப்படின்னு பெருமாள் உணர்த்துற ரீதியில அப்படி வந்து பெருமாள் அனுகிரகம் பண்ணினான். ஆக ஸ்ரீமத் அழகிய சிங்கருடன் இப்படிப்பட்ட ஒரு அனுபவங்கள் அடியேனுக்கு இன்னும் பல அனுபவங்கள் இருக்கிறது. ஆனால் அதை சொல்லுவதற்கு வார்த்தைகளும் அதை எப்படி விவரிப்பது அப்படின்றான் தெரியல. அதனால தெரிஞ்ச வரைக்கும் யதாமதி அடியேனுக்கு தெரிந்த வரையில், ஞாபகம் இருக்க வரையில் அடியேன் சொல்றேன் இப்போ. அதுதான் அடியேனுக்கு ஸ்ரீமத் அழகிய சிங்கர் போன்ற ஒரு மகான்கள் ஆச்சாரியனாக கிடைத்தது ஒரு பெரும் பாக்கியம், பூர்வ ஜன்ம புண்ணியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஈஸ்வரஸ்ய ச சௌஹார்த்தம், அதாவது பெருமாள் திருவுள்ளப்படுத்தலை, பெருமாளானவன் திருவுள்ளப்படுத்தலை அப்படின்னாக்கா நமக்கு இப்பேற்பட்ட ஆச்சாரியர்கள் கிடைக்கிறதுன்றது ரொம்பவே துர்லபம், கஷ்டம். அப்படி இருக்கிறச்ச பெருமாள் வந்து ஏதோ அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த ஒரு பரம அனுகிரகத்தை பண்ணியிருக்கான். அப்படி ஸ்ரீமத் அழகிய சிங்கர் நமக்கு இப்போது எழுந்தருளி இருக்கிறார் ஆச்சாரியராக. இப்படிப்பட்ட ஸ்ரீமத் அழகிய சிங்கரின் சப்ததி மகோத்சவம், சப்ததி அப்படின்னு சொன்னோம்னாக்க 70வது திருநக்ஷத்திரம். திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொன்னாக்கா பிறந்த நாள். நம்ம லௌகிக ரீதியாக சொல்லணும்னா பிறந்த நாள், பிறந்த நாள் விழா. அது அந்த பிறந்த நாள் விழாவானது சப்ததி மகோத்சவம். அது பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் வர 20ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 20லேருந்து தொடங்கி 30ஆம் தேதி வரைக்கும் பல சங்கீத கச்சேரிகளுடன் வித்வத் சதசுகள், பல சாக்க பாராயணம், திவ்ய பிரபந்த பாராயணங்களுடன் நடக்கிறது. பல கிரந்த பாராயணங்கள், பல மகனியர்கள் வர இருக்கின்றனர். ஸ்ரீமத் அழகிய சிங்கரின் கிருபைக்கு பாத்திரமாகும்படியும் பெருமாளின் அனுகிரகத்தையும் பாத்திரமாகும்படியும் வர இருக்கின்றனர். அந்த உற்சவத்தில் நாமும் கலந்து கொண்டு பயன் பெறுவோமாக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ.